Sathanur petrified tree education centre, அதாவது எஸ்ஏபிடிஇசி சாப்டெக்னு சொல்லப்படுற இது தமிழ்நாட்டில் சாத்தனூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இது வந்து தமிழில் சொல்லணும் அப்படின்னா சாத்தனூர் தேசிய புதைவடிவ கல்மர பூங்கா மற்றும் கல்வி மையம். ஸோ இந்த கல்மர பூங்காவில் தொல்படிமங்கள் பற்றிய விவரங்களும் சிறுவர்கள் விளையாட சிறுவர் பூங்காவும் உள்ளது. தமிழ்நாட்டில் சாத்தனூர்னு நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ அதோட கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம் இந்த சாத்தனூரையும். ஸோ ஒரு சில இடங்கள் மட்டும் சொல்கிறேன் நான். தமிழ்நாட்டில் சாத்தனூர்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் இருக்கிற ஒரு ஊராட்சி, அதுக்கு பேர் சாத்தனூர். அடுத்தது பார்த்திங்கன்னா முக்குளம் சாத்தனூர், இது திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் பக்கத்தில் இருக்குது. ஸோ அடுத்தது கிரிவலத்துக்கு ஃபேமஸான திருவண்ணாமலை மாவட்டத்தில் தண்டராம்பட்டு பக்கத்தில் இருக்கிற சாத்தனூர். ஸோ இங்கே இருக்கிற டேம் வந்து ரொம்பவே ஃபேமஸான டேம். த தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய டேமில் இதுவும் ஒன்று. ஸோ இது பார்த்திங்கன்னா தென்பெண்ணை ஆற்று குறுக்க கட்டியிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் தம் அப்போதைய தமிழக முதல்வராக இருந்த காமராஜர் அவர்களால் கட்டப்பட்டது. அடுத்தது இன்னொரு சிறிய கிராமம் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டத்தில் இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் தாலுக்காவில் உள்ள இந்த சாத்தனூர். ஸோ இங்கே இந்த தேசிய புதைவடிவ கல்மர பூங்கா அமைக்கப்பட்டது. ஸோ இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்லேருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வரலாம். திருச்சியிலேருந்து வரணும் அப்படின்னா அறுபத்தாறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரணும். அரியலூர்லேருந்து பதினாறு கிலோமீட்டர், சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரணும். அதேமாதிரி சென்னையிலேருந்து யாராவது இந்த இடத்த வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். பாண்டிச்சேரியிலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சி கிலோமீட்டரும். இதே மாதிரி இந்த Sathanur petrified tree education centre இருக்குல்லையா, சாத்தனூர் தேசிய புதைவடிவ கல்மர பூங்கா, அதே மாதிரி திருவக்கரை அப்படிங்கிற ஒரு பிளேஸில் இருக்குது. நான் அந்த விழுப்புரத்தில் இருக்குது, அதை பற்றி பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த திருவக்கரை தேசிய புதைவடிவ கல்மர பூங்காவிலேருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வரலாம். ஸோ இந்திய புவியியல் துறை புவியியல், அதாவது ஜியாலஜி சொல்கிறோம் இல்லையா, ஜியாலஜி. ஸோ அந்த ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட் சேர்ந்த டாக்டர் எம்எஸ் கிருஷ்ணன் அவங்க தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இந்த கல்மரத்துங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதனுடைய முதல் விவரத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நூற்றி இருபது மில்லியன் ஆண்டு பழமையான ம கல்மரமாக இது வந்து பார்க்கப்படுது. ஸோ அது கிட்டத்தட்ட இந்த பகுதியில் இருக்க சுண்ணாம்பு கல் காலம், அதாவது சுண்ணாம்பு கல் காலத்தின் போது கடல் கடலில் இருப்பதற்கான ஆதாரமாக இது கருதப்படுது. ஸோ புதைவடிவ பொருட்கள் அருகில் உள்ள வரகூர், அணைப்பாடி, சரடமங்கலம் மற்றும் அழுத்தலைப்பூர் போன்ற சாத்தனூரை சுற்றி உள்ள பகுதிகள்லையும் இதை நம்ம வந்து பார்க்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா இது மாதிரி நிறைய பூங்காக்கள் இருக்குது. புதுச்சேரியிலிருந்து போகிற வழியில் இப்போ சொன்னோம் இல்லையா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி, புதுச்சேரியிலேருந்து ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா திருவக்கரை அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஸோ இதுவும் வந்து தேசிய மயமாக்கப்பட்ட பூங்கா தான். இது போன்ற புதை வடிவ கல்மர பூங்காக்கள் இந்திய புவியியல் ஆய்வு மையத்தால் பராமரிக்கப்பட்டு வருது. தொல்லுயிர் எச்சம் அல்லது புதை வடிவம் எனும் இந்த ஃபாசில்கள், இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா ஃபாசில்கள். ஸோ இது தாது பொருளால் நிரப்பப்பட்ட தாவரங்கள் அல்லது விலங்குகள் அப்படின்னு எச்சம் தான் இது. ஸோ அம்பர்கள், அம்பர் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கேன். ஸோ அதுவும் வந்து இதே மாதிரி தாவரத்துலேருந்து வர பிசின்லேருந்து தான் உருவாகுது. ஸோ இதுவும் வந்து பழங்காலத்திலேயே உருவானது. ஸோ தற்போது சில வாழும் உயிரினங்களான பழைய தொல்லுயிர் எச்சங்களும் ஒத்திருப்பதால் இதனை வாழும் தொல்லுயிர் எச்சங்கள்னு சொல்கிறோம். ஸோ இந்தியா நே இந்தோனேஷியாவில் பார்த்திங்கன்னா பண்டுங் புவி சரிதவியல் அருங்காட்சியகத்தில் உள்ள புதை வடிவ மரம் தான் உலகிலேயே மிகப்பெரிய புதை வடிவ மரமாக கருதப்படுகிறது. ஸோ இது போன்ற ஃபாசில்கள் பற்றிய அறிவியல் பிரிவுக்கு பேலியான்டாலஜி பேலியான்டாலஜி என்று பெயர். பொதுவாக ஒரு புதை படிவம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த அதனையே ஃபாசில்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது போன்ற உலகில் பல்வேறு நாடுகளில் பல இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட சில ஃபாசில் பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். ஸ்காட்லாந்தில் அபெர்டனில் கண்டெடுக்கப்பட்ட ரைனியோநேத்தா கிறிஸ்டி, ஸோ ரைனோநேத்தா கிறிஸ்டி எனும் பூச்சியின் புதைப்படிவம் நானூறு மில்லியன் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுகிறது. இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் நாட்டில் காட்லாண்டில் ரெண்டாயிரத்தி பதினாறில் கண்டெடுக்கப்பட்ட டார்டோபூர்பஸ் டார்டோ டூபஸ் அப்படின்ட்டு சொல்லப்படுற ஒரு பூஞ்சை இனம். இது வந்து நானூற்றி நாற்பது மில்லியன் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுது. அதே மாதிரி ஐநூற்றி அஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மெட்டாஸ் ஃப்ரிஜினா, இது வந்து ஒரு மீன் இனத்தோட புதை வடிவம் கனடா நாட்டில் கிடச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி ரெட் லிச்சிடா ஓட புதை படிவமும் இங்கே கிடச்சிருக்கு. ஸோ தெற்கு ஆஸ்திரேலியாவில், இது சீனாவிலையும் இதே மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே போல் பிக்கையா என்னும் சொல்லப்படும் முதுகெலும்புடைய உயிரியானது கனடா நாட்டில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த உயிரினங்க பார்த்திங்கன்னா சுமார் ஐநூற்றி இருபத்தி மூணு மில்லியன் ஆண்டுகள் பழமையானதாகும். சீன நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் சமீபத்தில் கடல் பாசி போன்ற படிவத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ஐம்பத்தாறு பில்லியன் மில்லியன் இல்லை பில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேற்கு ஆஸ்திரேலியாவில் மூணு புள்ளி அஞ்சு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த நீல பசும்பாசி அது கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பகுதியில் கண்டறியப்பட்ட ஹேமடைட் you டியூபஸ் நுண்ணுயிரி பாக்டீரியா வந்து கனடா நாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து சுமார் மூணு புள்ளி எழுபத்தி ஏழு பில்லியன்லேருந்து நாலு புள்ளி ரெண்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததாக சொல்லப்படுது. ஸோ பிரெஞ்சு நாட்டை சார்ந்த இயற்கையாளர் அவரும் வே விலங்கியலருமான ஜார்ஜஸ் குவியர் இந்த தொல்லுயிர் படிவத்தை தந்தை ஆவார். ஸோ அந்த ஃபாதர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது ஒரு துறையில் சிறந்து விளங்குறவங்களுக்கு ஃபாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து ஜார்ஜஸ் குவியர், இவர் தான் வந்து ஃபாதர் ஆஃப் பேலியான்டாலஜி. ஸோ இந்திய நாட்டில் தொல்லுயிர் படிமத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது வந்து பார்த்திங்கன்னா பீர்பால் சஹ்னி. ஸோ இவர் பேரில் ஒரு பூங்காவும் இருக்குது. இவர் ஒரு தாவரவியல் ஆய்வாளர். ஸோ லக்னோவில் இருக்கிற தொல்பொருள் அறிவியல் ஆராய்ச்சி மையத்துக்கு இவரோட பேர் தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்தியாவில் மிக இளமையான தொல்பொருள் ஆய்வாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வதா. இவருக்கு வந்து அப்போ அதை அறிவிச்ச வெட்டி வயது வந்து பார்த்திங்கன்னா பதினாலு தான். இவர் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தாறு வகையான புதைப்படிமங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அதே மாதிரி மதர் ஆஃப் பேலியான்டாலஜி அப்படிங்கிறவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மேரி ஆனிங்கு அப்படிங்கிறவர். உலகில் பதம் பழமையான புதைப்படிவம் எத்தியோப்பியா நாட்டில் ம இது வந்து மனித புதைவடிவம் எத்தியோப்பியா நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதிக தொல்லுயிர் புதைபடிவங்கள் கொண்ட நாடு அப்படின்னு பார்த்தா நம்ம இந்தியா தான். ஸோ டைனோசர் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதனுடைய எலும்பு கூட முதன் முதல்ல ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழில் கண்டுபிடிச்சிருக்காங்க. யார் கண்டுபிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் பிளாட் அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அதே போல் பழமையான தொல்லுயிர் படிமங்களை கொண்ட நாடு மே மேற்கு ஆஸ்திரேலியா, ரொம்ப முன்னாடி வருஷத்துலேருந்து. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இன்னொரு வீடியோவிலேருந்து சந்திக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.